Dravida Munnetra Kazhagam தேர்தல் நேரத்தில் அறிக்கை கொடுத்தாங்க, 525 அறிவிப்புகளை கொடுத்தாங்க. அந்த 520 அறிவிப்பில் சில முக்கியமான அறிவிப்பு, நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டு இன்று வரை அதற்கு முடிவு எட்டப்படவில்லை. பிறகு உதயநிதி ஸ்டாலின் நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு ரகசியம் இருக்குன்னு சொன்னார். ரகசியத்தை வெளியிட்டாரா? அத்தனை ஏமாற்று வேலை தானே. இப்ப சட்டமன்றத்தில் பேசுறாரு முதலமைச்சர், இந்த நீட் தேர்வு குறித்து விவாதிக்கின்ற பொழுது எங்களால் ஒன்றும் பண்ண முடியல, நீதிமன்றம் தீர்ப்பு தடையா இருக்கு சொன்னார். அதைத்தாயா நாங்களும் சொன்னோம். உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்துட்டது, எங்களால் நீட் தேர்வு விலக்களிக்க முடியலன்னு நாங்களும் சொன்னோம். ஆனா மக்களை திசை திருப்பி, மாணவர்களை திசை திருப்பி, பெற்றோர்களை திசை திருப்பி தேர்தல் நேரத்தில் கவர்ச்சிகரமா பேசி மக்களை ஏமாற்றி, மாணவர்களை ஏமாற்றி, இளைஞர்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு அப்படி அந்த பல்ட்டி அடிச்சுட்டார்.